ஸ்மிருதிபுராணாநாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம் சதாசிவமாரம்பாம் சங்கராச்சாரியமியமா அஸ்மதாச்சாரியபரியம் வந்தே ஸ்ரீ குருபியோ நம ஸ்ரீய்பதியான பகவானுடைய பரமானுகிரகத்தினால இந்த சுப தினத்தில் திருவருளும் குருவருளும் அப்படிங்கிற தலைப்பில் பேசுறதுக்கான ஒரு பரமபாக்யம் பேர்பட்ட இந்த ஒரு பரமபாக்யத்தை எங்களுக்கு அளித்த எங்களுடைய குரு ஸ்ரீ ஊவே துஷ்யன்சீதர் சுவாமிக்கு எங்களுடைய அனந்த கோடி நமஸ்காரங்களை தெரிவிச்சிட்டு இப்போது இந்த டாபிக்குள்ளே பிரவேசம் பண்ணுறோம் என்னன்னா திருவருளும் குருவருளும் அதாவது திரு அப்படின்னா என்ன ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்ரீ தேவச்ச நாமதே பகவதினு ஸ்ரீஹிங்கிற அந்த நாமம் தாயாருக்கு ஒரு விசேஷமான திருப்பெயர் அந்த தாயாருடைய அனுகிரகமும் குருவருள் குருமார்களுடைய அனுகிரகம் இப்போது நம்ம இதை தனியாக டாப்பிக்காக இப்போ குருவருள்னு பிரிச்சுட்டோம்னா அதை பற்றியே மணிக்கணக்காக பேசலாம் அதே மாதிரி திருவருளை பிரிச்சுட்டோம்னா பெரிய விராட்டியாரோட வைபவம்னா அதிகம் தனியாக ஒரு மணிக்கணக்காக பேசலாம் அது எதுக்கு குரூப் பண்ணி திருவருளும் குருவருளும் அப்படின்னு பேசணோன்னா இந்த திருவினுடைய அருளை பெற்றவர்கள் இந்த குருமார்கள் ஒன்று ரெண்டாவது நமக்கு அந்த தாயாருடைய அனுகிரகம் கிடைக்கிறதுக்காக தன்னை ஒரு வியாஜமா வச்சுட்டு தாயார்கிட்ட பிரார்த்தனை பண்ணி தாயாருடைய அனுகிரகத்தை அந்த குருமார்கள் நமக்கு வாங்கி கொடுத்துருக்கா இதனால அதன் வழியில முதல்ல பார்க்க போற ஆச்சாரியன் யார் அப்படி அப்படின்னா சாட்சாத்து அந்த பரமேஸ்வரனே அகமேவ அவத்தின அப்படின்னு தானே இந்த லோகத்துல அவதாரம் பண்ணி நூத்தி எட்டு சன்னியாச பீட்டங்களை அலங்காரம் பண்ணி இந்த லோகத்துக்கு அத்வைத்தம் அப்படிங்கிற சித்தாந்தத்து மூலியமா எல்லோருக்கும் ஞானோபதேசம் பண்ணி அனுகிரகம் பண்ணியிருக்கக்கூடிய ஜகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ஆதிசங்கர பகவத் பாதாள் அப்பேற்பட்டவருடைய அனுகிரகம் தாயாருடைய அனுகிரகத்தோட எப்படி திருவருளும் குருவருளும்னு கிடைச்சதுன்னா நம்ம எல்லோருக்கும் தெரியும் ஒரு சின்ன குழந்தையை கூப்பிட்டு கட்டாலும் தெரியும் இந்த சம்பவம் அதில் ஆச்சாரியாளுடைய அந்த அவதாரத்தை ரொம்ப அழகா அண்ணா தன்னுடைய வைஷ்ணவ சமிதியையில் எடுக்கிறா பூர்ணா நதி தடேரம் ஏ புண்ணிய கேரள மண்டலே நாம சஜ்ஜனை கஸ்மின் நாம ಬ್ರಾಹಣ ಬ್ರಹ್ಮ ವಿ ಸದಾ ಚಾರಣೆ ಸಂಯುಕ್ತ ಶಿವಭಕ್ತಿರಥೋಭತ್ ಆರ್ಯಾಂಭಾತಸ ಪತ್ನೀ ಚ ಪತಿ ಸೇವಾ ಪರಾಯ ಅನಸೂಯ ಸದೇವಿ ಸರ್ವಸ್ಗುಣಾ ಕಂಪತ್ಯರ್ಹಂತ ಪುತ್ರ ಭಾಗ್ಯಂ ವಿ ತತಸ್ತೂ ದಂಪದ ಶಂಭುಂ ಪ್ರಾಥೆಯ ಸುಸ್ತತ பூர்ணாங்கிற நதி தட்டத்துக்கு பக்கத்தில் கேரள மண்டலத்தில் காலடிங்கிற க்ஷேத்திரத்தில் சிவகுரு ஆரியாம்பாங்கிற திவ்ய தம்பதியருக்கு அவதாரம் பண்ணினவர் நம்ம சங்கர பகவத் பாதாள் அவருடைய அவதாரமே ஏன் அவ்வளோ சிரேஷ்டம்னா அவருடைய தந்தையாரான சிவகுரு அர்ச்சனை பண்ணும் பொழுது ஸ்ரீருத்ரத்தில் அர்ச்சனை பண்ணும் பொழுது சங்கராய சங்கர நாமம் சொல்லும் பொழுது இவருடைய அவதார செய்தி அவருடைய காதுக்கு எட்டித்து அதனால அவருக்கு குழந்தைக்கு சங்கரன்னு பேர் வைத்து வளர்த்து வர சங்கரருடைய திருத்தந்தையாரான சிவகுரு அவர் சின்ன வயசுல இருக்கும் பொழுதே அடைந்தார் தாயாருடைய அரவணைப்பில் வளர்ந்தவர் அஞ்சு வயசுல பூணல் போட்டுட்டா அவருக்கு என்ன உச்சரிப்பு என்ன அஞ்சு வயசுல அதாவது அவருக்கு ஒரு வயசுலயே ஸ்பஷ்டமான உச்சரிப்பு வந்து பத்து வயசுக்குள்ள சகல சாஸ்திரத்தையும் முடிச்சு பண்டிதரானவர்களா நம்ம சங்கர பாதாள் அவருக்கு அஞ்சு வயசில் பூனல் போட்டு வேத்தப்பாட சாலைக்கு அனுப்பி தினமும் பிக்ஷை எடுத்து சாப்பிட்ணும் இல்லையா அப்போது ஒரு நாள் ஏகாதசி முடிஞ்சு துவாதசி அன்னைக்கு பிக்ஷை எடுக்கணும்னு போகிறார் பொதுவாக ஏகாதசி எல்லாம் நிர்ஜல விரதமாக இருந்தால் மறுநாள் துவாதசி பாரண பண்ணும் பொழுது மோர்குழம்பு ஆத்தி கீரைன்னு சாப்பிட்ணுமான் நம்ம சொல்லும் பொழுது மோர்குழம்பு வரைக்கும் போயிட்டோம் ஆனால் அவர் அன்றைக்கி பிக்ஷை எடுக்க போன அந்த ஆற்றுல பேருக்குன்னு அன்ன சுத்தி பண்ணுறதுக்கு ஒரு பருக்க ஒரு குண்டுமணி அரசை கூட இல்லையா என்ன பண்ணுறதுன்னு தெரியல அதனால் அந்த ஆற்றுல இருக்கக்கூடிய பக்தரும் ஏதோ உஞ்சவர்த்திக்காக தேடி போயிருக்கார் அந்த ஆற்றுல அந்த அம்மையாருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல இவர் சின்ன குழந்தை அந்த அஞ்சு வயசில் அவ்வளோ ஸ்பஷ்டமாக அவ்வளோ தேஜஸோட பகவதி பிக்ஷா அந்த ஹின்னு முறப்படி மூணு தடவை கேட்கணும் இல்லையா கேட்குறாரு கேட்ட உடனே அந்த அம்மாவுக்கு ஏதாவது இந்த குழந்தை கொடுத்துடணுன்ற ஒரு ஆசை தேடி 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 பார்க்கன ஒரு குந்துமணி அரிசி இல்லை என்ன பண்ணுறதுனே தெரியல ஏதாவது கொடுக்கணும்னு தேடும் பொழுது ஓரத்தில் ஒரே ஒரு வஸ்து தெரியறது பார்த்தா நெல்லிக்கனி இதையாவது கொடுத்துடலாமேன்னு பார்த்தா முக்காவாசி அழுகி போன நெல்லிக்கனி என்ன பண்ணுறதுனே தெரியல ஒரு பக்கம் இதையாவது கொடுத்துடணுங்கிற ஒரு ஆசை இருக்குது இன்னொரு பக்கம் ஆசையாக வந்தால் அதுவும் அஞ்சு வயசு குழந்தைக்கு இந்த அழுகி போன நெல்லிக்கனியை கொடுக்கறதாங்கிற அந்த வெட்கம் தாழ முடியாத ஒரு சோகம் என்ன பண்றதுன்னு தெரியாம கூனி குறுகிண்டு தலைய கூட நிமித்திக்காம அப்படியே குனிஞ்சுண்டே வந்து அவருடைய பிக்ஷ பாத்திரத்துல போட்டுட்டு அப்படியே கூனி குறுகிண்டு போறா இதுவே நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம் இல்லையா என்ன மாமி இன்சல்ட் பண்ற அந்த மாமிய பார்த்த பார்வையில அவளுக்கே ஏண்டா போட்டோம் இதை போட்டோம்னு ஆயிடும் அப்போ அந்த அஞ்சு வயசு குழந்தைக்கு இதையாவது கொடுக்கணும்னு நினைச்ச இந்த மாத்ரு வாத்சல்ய பாவமுடைய இந்த ஒரு தம்பதியருக்கா இப்படி ஒரு நிலைமை அப்படின்னு தாயாரோட கம்யூனிகேட் பண்றார் மகாலட்சுமியோட அப்பதான் நினைச்சுக்கிறார் பட்டா போருமே அவளுக்கு சௌபாகியம் கிட்டும் எனக்கு இதையாவது கொடுக்கணும்னு நினைச்ச இந்த மாத்ருவாசல்ய பாவமுடைய இந்த தம்பதியருக்கு இந்த அம்மாவுக்கு அனுகிரகம் பண்ண மாட்டியா அப்படின்னு கேட்கிறார் அப்போ தாயார் சொல்றா அவ ரொம்ப பாவம் பண்ணியிருக்காடா சங்கரா அவளுக்கு எப்படி நான் கொடுக்கறதுன்னு கேட்டா சரி நான் சொன்னேங்கிறதுக்காக கொடுத்துடு அப்படிங்கிற நீ சொன்னேங்கிறதுக்காக நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா பாவம் பண்ணினவா எல்லாரும் அவ கர்மாவை அனுபவிக்கவே மாட்டா அதான் சங்கரர் சொல்லிட்டாரே சங்கரர் சொல்லிட்டாரேன்னு புண்ணியத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு சௌபாகியத்தோடு இருந்துட்டார்னா இப்படி பண்ணியிருக்கிறேன்னு என்னை யாராவது கேள்வி கேட்டா நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறா தாயார் அதுக்கு சங்கரர் எவ்வளோ புத்திசாலியாக அதுவும் அந்த அஞ்சு வயசுல சொல்றார் மா ஒன்றுமே தெரியாத மாதிரி கேட்குறியே உனக்கு தெரியாததா அகார்த்தோ விஷ்ணுன்னு சொல்றோம் இல்லையா இந்த சம்ரக்ஷணம் பண்ணக்கூடிய அந்த ஸ்ரீமன் நாராயணன் அகாரத்தில் அடங்குபவர் அதனால அகாரார்த்தோ விஷ்ணு அவருடைய வக்ஷஸ்தலத்துல வாசம் பண்ணக்கூடிய நீ அகாரத்துல வர அதனால தானே உனக்கு அதிதீங்கிற திருநாமம் இருக்கு அதிதீஞ்ச தி தீம் சொல்றோம் இல்லையா அந்த அகாரத்தில் வரக்கூடிய உன்னை யார் கேள்வி கேட்க முடியும் அதனால நீ அனுகிரகம் பண்ணுன்னு பாயிண்ட புடிச்சுட்ட அப்பதான் ஐயோ சங்கரன் பாயிண்ட்டை பிடிச்சிட்டானே இதுக்கு மேலே அனுக்கிரகம் பண்ணாமல் இருக்க முடியாதே அப்படின்னு தாயாருக்கு தோன்றது அப்போதான் ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிக்கிறார் அவர் நினச்சிருந்தா ஸ்வர்ணவர்ஷனவாயிருக்காதே என்ன ஆயிருக்குமே ஏன் ஸ்தோத்திரம் பண்ணினார் எல்லாம் நோக்காகத்தான் நமக்கு இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும் பொழுது ஷங்கர நினச்சின்னு அந்த ஸ்தோத்திரத்தை மனசார ஸ்தோத்திரம் பண்ணினோன்னா பாராயணம் பண்ணினோன்னா நமக்கு தாயார் அப்படியே அனுக்கிரகம் பண்ணி கொட்டுறா அதுக்கு தானே ஸ்தோத்திரம் பண்ணுறார் ஆரம்பிக்கிறார் எல்லோருக்கும் பிரச்சீனமான இந்த ஸ்தோத்திரம் அங்கம் ஹரே புலக மாங்கல் ஹரேபுலூனே முக்குல்தங்கீத்தாங்க மாங்கல்மங்க ஒரு புலகாங்கிதம் அடையக்கூடிய ஒரு மொமெண்ட் என்ன அப்படின்னா தாயாருடைய கடைக்கண் பார்வை பெருமாள் மேலே படுறது இதைத்தான் முதல் ஸ்லோகத்திலேருந்து எட்டாவது ஸ்லோகம் வரைக்கும் வர்ணிச்சுட்டே வர சங்கரர் எப்படின்னா உடைய கடைக்கண் பார்வை இப்போ ஏற்பட்டது அதை வச்சு நீ இத்தனை பேருக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கிய அதை இவா மேலே காட்ட மாட்டியா அந்த கடைக்கண் பார்வையை இந்த தம்பதியருக்கு காட்டேன் அப்படின்னு தான் ஒரு ஒரு ஸ்லோகமாக வர்ணிச்சுட்டே வந்து கடைசியில் இப்படி கனெக்ட் பண்ணுவார் இவாளுக்கு அனுகிரகம் பண்ணும் கடைக்கண் பார்வை வச்சுன்னு முதல் எட்டு ஸ்லோகங்கள் அதில் பிருங்காங்கனேவ முகுலாபரணம் தமாலம் தமால விருஷம் போல் கருப்பர்கிய பெருமாள் அந்த தமால விரக் போல் இருக்கக்கூடிய பெருமாள் மேலே பூக்கக்கூடிய புஷ்பத்தை சுற்றி ஒரு வண்டு அறிங்காரம் பண்ணுறதுன்னா அந்த வண்டு தான் தாயாருடைய நேத்திரங்கள் அது சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கு அந்த புஷ்பத்தை அது போல தாயாருடைய கடைக்கன் பார்வை பெருமாளை சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருக்கான் ஏன் பார்த்துட்டு இருக்குன்னா எல்லோருக்கும் தெரியும் இந்த விஷயம் என்னன்னா கரு மேகங்கள்லேருந்து தானே மழைங்கிறது பொழியும் அது போல தாயாருடைய கிடைக்க பார்வைப்பட்டால்தான் கருப்பாக இருக்கக்கூடிய பெருமாள் இருந்து கருணைங்கிற மழை பொழியுமா அதனால்தான் பார்த்துட்டே இருக்கா அங்கீகிருத்த அகில விபூதிர பாங்க லீலான்னு அகில அப்படின்னா இந்த லோகத்துல ஒண்ணு விடாமல் எல்லாம் அந்த எல்லாத்தையும் சொந்தமாக நீ விபூத்திய விபூத்தியாக கூடிய நீ எல்லாத்தையும் லீலாவா பண்ணுறியே விளையாட்டாக பண்ணுறியே நீ மாங்கல்யதாஸ்து மமமங்கள தேவதாயா மங்கள தேவதையா இருக்கக்கூடிய நீ மாங்கல்ய வஸ்துக்கள் எல்லாத்துலேயும் நீ இருக்கிய நீ அனுகிரம் பண்ணு அப்படின்னு சொல்றார் இப்போ இந்த கடைக்கண் பார்வையை இப்படி வர்ணிக்கிறாரே இதை இவ்வளோ அளவுக்கு வர்ணிக்கிறோமான்னு கேட்டா அதுதான் சங்கரர் ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம்னு ஏன் சொல்றோம் புராணத்தில் இல்லாததை சொல்லவே மாட்டார் புராணத்தில் இருக்கிறத அப்படியே அழகாக சாரமாக கொண்டு வரார் எப்படின்னா இதுக்கு ஒரு அழகான திருஷ்டாந்தம் ராமாயணத்தில் இருக்குது எப்படின்னா தன்னுடைய தந்தையாரான தசரதர் சொல் கேட்டு ராமர் மாதாவையும் லக்ஷ்மணரையும் அழைச்சிட்டு வனவாசம் போடுறார் அந்த சமயத்தில் ஸ்ருங்கி பேரபுரத்தில் குஹப்பெருமானை பார்க்குறார் பார்த்த பொழுது ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டே அவர் குஹனை இவ்வளோ நாள் கழித்து பார்த்துருக்கோமேனு ஒரு அந்த சந்தோஷத்தில் புலகாங்கிதம் உடஞ்சி பேசின்னு இருக்கும் பொழுது இன்ட்ரடியூஸ் பண்ற சீதா மாத்தாவை பொதுவாக இன்ட்ரடியூஸ் பண்ணால் எப்படி பண்ணணும் இதுதான் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு ரொம்ப நாள் ஃப்ரெண்டு தான் நீங்கள் இது பண்ணி இன்ட்ரடியூஸ் பண்ணல நான் அப்படின்னு தானே இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பிப்போம் இல்லையா இன்ட்ரடியூஸ் பொழுது இவர் என்ன சொல்கிறார் இவருக்கு ஆசீர்வாதம் பண்ணு இவன் இவன் பேர் உஹன் அப்படின்னு பேர் இவனுக்கு நீ ஆசீர்வாதம் பண்ணு இவன் உனக்கு தம்பி அதனால் எனக்கு தம்பி அப்படிங்கிறார் உனக்கு தம்பி அதனால எனக்கு தம்பி எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டால் இங்கே தான் அந்த சூக்மமாக என்னென்னா தாயாருடைய கடைக்கண் பார்வை படாமல் யாரையும் பெருவாள் அங்கீகாரம் பண்ணிக்க மாட்டாராம் எனவே தாயாருடைய அந்த கடைக்கண் பார்வை பட்டதுனால குகனை தன்னுடைய தம்பின்னு அங்கீகாரம் பண்ணிட்டாராம் அதைத்தான் சொல்கிறார் ஏழை ஏதலன் கிழமகன் என்னாதரங்கி மற்றவர் கிண்ணருள் சொந்து வாழமான் மனநோக்கி உம்பி எம்பி என்றொழிந்திலைன்னு நார் ஆழ்வார் இல்லையா உன்னுடைய தம்பி அதனால என்னுடைய தம்பி அப்படிங்கிறார் இதுல இருந்தே தெரியறது தாயாருடைய கடைக்கன் பார்வை எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது அதுபோல அந்த வரவாசத்துக்கு கிளம்புன்னு தசரதர் சொன்னதுக்கு அப்புறமா ராமர் சீதா மாதாவை பார்த்துட்டு தான் போனாராம் ஏன் அப்படின்னா அப்பதான் பின்னாடி ராவண வதமே நடக்கும் அதுக்கும் சீதா மாதாவினுடைய கடைக்கன் பார்வை வேணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்துட்டு போனார் அப்படின்னா அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கிறார் அடுத்தபடியாக எல்லாத்திலயும் கடைக்கன் பார்வை சென்று வரார் ஒரு பேர்களை கொடுக்கிறார் அடுத்தடுத்த அந்த எட்டு ஸ்லோகங்கள்ல அதை மட்டும் பார்க்கலாம் இரண்டாவது ஸ்லோகத்துல நீலோத்பல பெருமாளை சுத்தி வரக்கூடிய வண்டு மாதிரி உன்னுடைய நேத்திரங்கள் அதுல நீ சாகர சம்பவாயாக சமுத்திரராஜனுக்கு மகளாக இருக்கக்கூடிய நீ அனுகிரகம் மண்ணு அப்படிங்கிறார் மூணாவதுல மோட்சத்தை கொடுக்க வல்ல முகுந்தனுடைய பூத்தியா இருக்கக்கூடிய நீ உன்னுடைய கடைக்கன் பார்வையால் அனுகிரகம் மண்ணு அதே மாதிரி நாலாவதில் மதுச்சிதா அப்படின்னு மதுவை கொன்று முடித்தவனுடைய வட்டமகிஷியா இருக்கக்கூடிய கிடைக்கன் பார்வையால் அனுகிரகம் பண்ணு ஐந்தாவது ஸ்லோகத்தில் கைட்டவாரேனு கைப்பட கைட்டவனை கொன்று முடித்தவனுடைய வட்டமக்சியா இருக்கக்கூடிய மகரிஷிக்கு புத்திரியான பார்கவியா இருக்க அனுகிரகம் பண்ணு ஆறாவது ஸ்லோகத்தில் மன்மதனுக்கு அனுகிரகம் பண்ண இல்லையா மன்மதனுக்கு அனுகிரகம் பண்ணின நீ உன்னுடைய பார்வைய்து ஒரு வார்த்தை போடுற செகண்ட் அந்த டூ பை ஃபிஃப்த் செகண்ட் நீ வந்து இவாடை பார்த்தா போறோம் அப்படி அனுகிரகம் பண்ணே அப்படின்னு கேட்கிறார் அதுபோல ஏழாவது ஸ்லோகத்தில் ரொம்ப விசேஷமான ஒரு இன்சிடென்ட்டை சொல்கிறார் என்னென்னா இந்திரனுக்கு அந்த அலட்சியத்தினால துருவாசர் கொண்டு வந்த மாலையை அலட்சியப்படுத்தி தன்னுடைய யானைக்கு போட்டு யானை அதனை நாசம் செய்ய லக்ஷ்மி பிரசாதத்தை இப்படி செய்யலாமா நீ உன்னுடைய செல்வத்தினால் உன்னுடைய அந்த அகங்காரம் உன்னுடைய கண்ணை மறைத்ததினால் செல்வங்கள் லத்தனையும் உனக்கு இல்லாமல் போகும் அப்படின்னு அவர் சபித்து கொடுக்க அதன் பிறகு எல்லாம் பண்ணி பாராழி மதம் பண்ணி எல்லாம் பண்ணி அதுலேயும் தாயாருடைய அனுகிரகத்தினால தான் மூன்று லோகத்துக்கும் செல்வங்கள் வந்ததுன்னு சொல்கிறார் எட்டாவது ஸ்லோகத்தில் அவளுடைய அந்த திருஷ்டியை பொதுவாக திருஷ்டி அப்படின்னா பார்வை நம்ம தாயார் பார்க்கக்கூடிய அந்த திருஷ்டியில் அவ்வளோ தயை இருக்கா அதை சொல்லி முடிச்சுட்டு ஒன்பதாவது ஸ்லோகத்திலேருந்து ரொம்ப விவரித்து சொல்றார் அதில் முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா அஸ்மின் நக்கிஞ்சன விஹங்க சிசௌ விஷன்னே அதாவது ஒரு தாய் பறவையையும் தனது தந்தை பறவையையும் இழந்த குழந்தை பறவை தன்னுடைய தாய் தந்தை எங்கேன்னு சொல்லி அந்த தவிக்கும் இல்லையா அந்த ஒரு சந்தர்ப்பத்தில் நான் இருக்கேன் அதை மூல எனக்கு அனுகிரகம் பண்ணுன்னு தன்னை ஒரு வியாஜமாக வச்சுட்டு அவளுக்கு அனுகிரகம் பண்ண சொல்லி இருக்கிறார் பத்தாவது ஸ்லோகத்தில் முப்பெரும் தேவகினுடைய பெருமையை சொல்லி அவா கூட இருக்கிற நீ அனுகிரகம் பண்ணுங்கிறார் பதினோராவது ஸ்லோகத்தில் ஸ்ருதி தேவியா இருக்கக்கூடிய நீ எனக்கு நல்ல கர்மாவை கொடுத்து நல்ல குணங்களை அனுகிரகம் பண்ணு அப்படிங்கிறார் பன்னெண்டாவது ஸ்லோகத்துலாமரை போல இருக்கின்றது சமுத்திரராஜனுக்கு மகளா இருக்கக்கூடிய நீ சந்திரனுக்கு சகோதரியா இருக்க நாராயணனுக்கு வல்லபையா இருக்க எனக்கு அனுகிரகம் பண்ணு பதிமூணாவது ஸ்லோகத்துல அதே மாதிரி தங்கத்தாமரையில் வீச்சிருக்க கூடிய நீ பெருமாளுடைய அந்த வக்ஷஸ்தலத்தில் வாசம் பண்ணக்கூடிய நீ உன்னுடைய கடைக்கன் பார்வையால் தேவர்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்றியே அனுகிரகம் பண்ணு அப்படிங்கிறார் பதினாறாவது ஸ்லோகத்துல திருகு மகரிஷிக்கு புத்திரியா பார்கவியா இருக்கக்கூடிய நீ பூமிக்கு நாயக்கியா இருந்து தேவர்களுக்கெல்லாம் உன்னுடைய கடைக்கண் பார்வையை வைத்து அனுகிரகம் பண்ற கமலத்தில் இருக்க பட்ட பட்டமேஷியா இருக்கே அனுகிரகம் பண்ணுங்கிறார் பதினைந்தாவது ஸ்லோகத்துல அதே மாதிரி கமலத்தில் இருக்கக்கூடிய நீ அனுகிரகம் பண்ணுங்கிறார் இப்படி ஒன்னொண்ணுத்திலையும் ஒரு ஒரு விதமா வர்ணிச்சு பதினாறாவது ஸ்லோகத்துல இவ்வளோ வரைக்கும் அதனுடைய பலனை சொல்றார் எப்படின்னா சம்பத்கராணி அப்படின்னு எல்லா சர்வ சம்பத்துக்களையும் கொடு அப்படின்னு வச்சுக்கலாம் சம்பத்கராணி இன்னொன்று சகலேந்திரிய நந்தனானின்னு கொஞ்ச கர்மேந்திரியங்கள் பஞ்ச நானேந்திரியங்கள் தசேந்திரியங்களுக்கும் சம்பத்துக்களை கொடு அப்படின்னு கேக்குறார் அதே மாதிரி பதினேழாவது ஸ்லோகத்தில் எத்கட்ட சம சமுபாசனா விதி அப்படின்னு அந்த ஸ்லோகத்தில் உன்னுடைய கட்டாக்ஷத்தினால எனக்கு நீ வந்து சேவகர்களை கொடுக்குறாயின்னு சொல்கிறார் சேவகர்கள்னால் எப்படின்னா நம்ம தாயாரை பூஜை பண்ணிவிட்டோம்னா இனிமேல் வேலைக்காரால்லாம் வேலைக்காரி வரவே இல்லையே பாத்திரம் தேக்கவே இல்லையே அப்படின்னு கவலையப்பட வேண்டாமா அதுக்கும் நம்ம தாயார் பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா நமக்கு சர்வெண்ட்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாளாம் தாயார் அதைத்தான் விசேஷமாக சொல்கிறார் பதினேழாவது ஸ்லோகத்தில் பதினெட்டாவது ஸ்லோகம் பத்தொம்போதாவது ஸ்லோகத்தில் கமலத்தை விவரித்து சொல்றார் பத்தொம்போதாவது ஸ்லோகத்தில் எவ்வளோ பெரிய பொருள் அவள் கமலையில் இருக்கின்றாள் கமலையை தனது மாலையாக அணிந்து கொண்டிருக்கின்றாள் தன்னுடைய இரு கைகளும் கமலத்தின் இதழ்கள் போல இருக்கின்றன தாமரையை ஒத்த இருக்கின்றாள் தாமரை ஒத்த முகம் இருக்கின்றது அப்படின்னு ஒவ்வொன்றத்தையும் கமலத்துக்கு சொல்லி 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 எப்பேற்பட்ட நீ அனுகிரகம் பண்ண மாட்டியான்னு பத்தொன்பதாவது ஸ்லோகத்தை சொல்லி இருபதாவது ஸ்லோகம் இப்ப பாடுறாரு இல்லையா கமலே கமலாட்சிய வல்லவே அதை பாடும் பொழுது ஸ்டார்ட் ஆயிருக்கும் எது த ரெயின் ஃபால் ஆஃப் த கோல்டன் கூஸ்பெரிஸ் பெரிஸ் அப்ப ஸ்டார்ட் ஆயிருக்கும் வாஸ்தவமா அப்ப ஸ்டார்ட் ஆயிருக்கணும் அந்த ரெயின் ஃபால் அப்படி ஸ்டார்ட் ஆகி அவர் இருபத்தி ஓராவது ஸ்தோத்திரம் பாடி முடிச்ச உடனே அப்படியே கொட்டு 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 கொட்டுன்னு கொட்டுறது கனக தாரான்னு தானே பேர் இல்லையா கனகம்னா ஸ்வரணம் அது எப்படி வருஷம் பண்ணினாலாம் தாராவா இடைவிடாம கொட்டின் பெருமானுடைய அனுகிரகமே கொட்டு கொட்டுன்னு கொட்டுறதுன்னு சொல்லுவோம் தான் தாயாருடைய அந்த அனுகிரகம் இருக்கான் ஸ்ரீயஸ்பதியான பகவானுடைய பருமானுகிர விசேஷம் தானே சொல்றோம் அதுலேயே என்ன சொல்றோம் வைகுண்ட பெருமான்னு சொல்றது இல்ல சொல்றது இல்ல எடுக்கும் பொழுதே ஸ்ரீயை பதியாக கொண்டவனுடைய அனுகிரகம்னு தான் சொல்றோம் அதுலேயே தாயாருடைய அனுகிரகம் எப்படி இருக்குங்கிறது தெரியாது அதை சொல்லி முடிக்க திருவினுடைய அருள் குருவினுடைய அருணாள் கிட்ட அவளுக்கு ஸ்வர்ணவர்ஷனம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டி அனுகிரகம் பண்ணினா தாயார் இதுலேருந்து தெரிகிறது திருவருள் குருவருள் அப்படிங்கிறது அந்த தம்பதியருக்கும் கிடைச்சது அந்த ஸ்தோத்திரத்தை பாடின நமக்கும் கிடைக்கும் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நம்மளுடைய ஆச்சாரியர்களாகிய காஞ்சி மகாபிரிவா சுங்கேரி பெரிவா வேத சம்ரக்ஷணம் இந்த லோகம் நன்னா இருக்கணுங்கிறதுக்காக வேத சம்ரக்ஷணம் பண்ணி கொடுத்துருக்கா அப்பேற்பட்ட அந்த வேத சம்ரக்ஷணத்துக்கும் நம்மாலானதை செய்து ஆச்சாரியர்களுடைய அனு அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெறுவோம் அப்படின்னு சொல்லி இந்த திருவினுடைய அருளையும் குருவினுடைய அருளையும் ஆதிசங்கர பகவத் பாதாளுங்கிற ஆச்சாரியாள் மூலியமாக பார்த்தோம் அடுத்தபடியாக இந்த திருவினுடைய அருளுக்கும் குருவினுடைய அருளுக்கும் ஆச்சாரியரா தமிழ்நாட்டில் ஒருத்தர் இருக்கார் அப்பேற்பட்ட ஆச்சாரியவர் என் யார் அப்படிங்கறத அடியனுடைய சகபாட்டி சர்வேஷ்த